வேலாயுதம்பாளையம் வாழ் பெரியோர்களே, தாய்மார்களே, மாணவர்களே, தம்பி தங்கைகளே, இந்த தொகுதியிலே அனைத்து அண்ணா அன்பிற்குரிய செந்தில்நாதன் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்திலே நீங்களெல்லாம் வாக்களித்து வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாறு முதற்கண் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய கழகத்தின் நிறுவனர் புரட்சி தலைவர் அவர்களும் புரட்சி தலைவி அம்மா நிலைநாட்டிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர்களாக இருந்து பொறுப்பாளர்களாக இருந்து தமிழகத்திலே ஒரு நல்லாட்சி நடத்தி கொண்டிருக்கிற வீட்டுக்கு அனுப்புகிற இந்த நல்ல நாள் தான் நாளை மறுநாள் நடைபெறவிருக்கிற இந்த சட்ட பேரவைக்கான இடைத்தேர்தல். எனவே அன்பார்ந்த பொதுமக்களே, நம்முடைய புரட்சி தலைவரும் புரட்சி தலைவியும் அம்மா அவர்கள் நிலைநாட்டிய அனைத்து இந்திய அனை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நல்லாட்சியினை நாம் நிலைநாட்டிட வேண்டும், நிலைநிறுத்திட வேண்டும். மீண்டும் நம்முடைய தலைவர்கள் தலைமையிலே இந்த நல்லாட்சி தொடர வேண்டும். அதற்காக நடைபெறுகின்ற இடைத்தேர்தலிலே நம்முடைய நான்கு தொகுதிகளிலும் நம்முடைய வேட்பாளர்கள் தான் வெற்றி பெறப் போகிறார்கள். எதிரிகள் மட்டுமல்லாமல் துரோகிகளும் மடித்து மண்ணோடு போகப் போகிறார்கள். அந்த நல்ல முடிவினை உங்களுடைய கையிலே தான் இருக்கிறது. எனவே நாளை மறுநாள் நடைபெறவிருக்கும் இந்த இடைத்தேர்தலில் நீங்கள் இரட்டை இலை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். இரட்டை இலை என்பது நம்முடைய புரட்சி தலைவர் கண்ட சின்னம். இரட்டை இலை என்பது நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நிலைநாட்டிய சின்னம். இரட்டை இலை சின்னம் என்பது தமிழக மக்களுடைய நெஞ்சத்திலே நிலை கொண்டிருக்கிற சின்னம். எனவேதான் இரட்டை இலை சின்னம் என்றும் தமிழகத்திலே தொடர்ந்து நல்லாட்சி நடத்துவதற்கு இந்த தேர்தல் துணையாக அமையும். எனவே அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பெருமக்களே, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அந்த நல்லாட்சி நிலைநிறுத்துவதற்காகத்தான் மக்கள் காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தன் கூட்டணி அமைத்துக் கொண்டு பாராளுமன்ற தேர்தலிலும் நாற்பது தொகுதிகளிலும் நம்முடைய வேட்பாளர்கள் தான் வெற்றி பெறப் போகிறார்கள். அதேபோல் நாற்பதிலும் நம்முடைய வெற்றி, இந்த நான்கு தொகுதி இடைத்தேர்தலிலும் நம்முடைய கழக வேட்பாளர்கள் வெற்றி பெற வேண்டும். அவர்களை பெருவாரியான வாக்குகளால் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாங்கின வாங்கின கடனுக்கு வாங்கின கடனுக்கு திருப்பி கொடுக்க முடியாம அந்த வீட்டிலேயே கல்யாணம் பண்ணி வந்த ஆளுங்க.
அப்படி நில்லு, அப்படி போனேன். ஏப்பா செல்லு வச்சிருக்காரு.
கழக செய்தி தொடர்பாளர் அண்ணன் வைகை செல்வம் அவர்கள் உங்களிடையே இப்பொழுது உரையாற்றுவார்.
உரிய பெரியவர்களே, வரலாற்று மாற்றத்தை ஏற்படுத்த காத்துக் கொண்டிருக்கிற வாலிப தம்பிகளே, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தோழமை கட்சியை சேர்ந்திருக்கக்கூடிய எண்ணற்ற தோழர்களே, இங்கு வருகை தந்திருக்கிற தோழமை உணர்வோடு வருகை தந்திருக்கக்கூடிய தோழமை கட்சியினுடைய மெகா கூட்டணி அனைத்திந்திய நாதமாக விளங்கிக் கொண்டிருக்கிற நம்முடைய இயக்கத்தினுடைய அப்பழுக்கற்ற ரத்தத்தின் ரத்தமும் சதையுமாய் இருக்கிற உடன்பிறப்புகளாக விளங்கி நேர்மறை உணர்வு நீதி தலைமை ஏற்று வருகை தந்து கொண்டிருக்கிற அரவக்குறிச்சி சட்டமன்ற இடைத்தேர்தல் களத்தினுடைய தலைமை பொறுப்பாளராக விளங்கிக் கொண்டிருக்கிற ஆற்றல் மிகுந்த மாண்புமிகு மின்சாரத்துறையினுடைய போல புரட்சி தலைவி அம்மாவுக்கு பிறகு, அம்மாவுடைய மரணத்திற்கு பிறகு சோதனை, வேதனை, துன்பம், கண்ணீர் சிந்தித்து பார்க்கிற தேர்தல் களம்தான் இந்த தேர்தல் களம். நாங்கள் சொல்கிறோம், புகழூர் பகுதியை வேலாயுதம்பாளையத்தை தலைமையிடமாக கொண்டு ஒரு தாலுகாவை உருவாக்கி இருக்கிறோம். ஆகவே அறுபத்தி வேலூர் பகுதியில நானூத்தி தொண்ணூறு ரூபாய், புகழூர் பரமத்தி வேலூர் பகுதி இடையிலான நானூத்தி தொண்ணூறு கோடி ரூபாயில கதவணை அமைத்து தந்திருக்கிறோம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுக்கு நீங்கள் இரட்டையில வாக்கு சேகரித்து தாருங்கள் என்று அன்போடு கேட்கிறோமே. ஆக நாங்கள் சாயம் தருகிறேன் என்று சொல்லியிருக்கார். எல்லோருக்கும் மூணு சென்ட் நிலம் தர்றோம் அப்படின்னு ஏமாத்தி புதுசா மூணு சென்ட் நீங்க திரண்டு இருக்கக்கூடிய அன்பார்ந்த தாய்மார்களே, உங்களை பார்த்து கேட்கிறேன், தொண்ணூத்தி ஆறுல ரெண்டு ஏக்கர் நிலம்.